கணவன் ரெண்டு பேர் உறவுல விரிசல் ஏற்படுகிறது என்றால் அந்த இருவருக்கும் தாம்பத்திய உறவில்தான் முக்கிய பிரச்சனை இருக்கும். ஆனால் இதை பகிரங்கமாக யாரும் சொல்ல முடியாது. அதனால பிடிக்கலை, அவருக்கு எனக்கு ஒத்து வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பொருள் அதுவாக நினச்சிட்டு நீங்கள் கற்பனை பண்ணக்கூடாது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. தாம்பத்திய உறவுகள் சார் சார் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் சரி ஒரு இந்த முடிச்சிரு.
குழப்ப பார்க்கணும் நாங்களும் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் குழப்ப பார்க்கணும் நாங்களும்.
இதைத்தான் நம்ம முன்னோர்கள் தாம்பத்திய உறவு சரியில்லாத குடும்பம் வாழ்க்கை சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. புரியுதா? இப்போ அடுத்த சாப்டருக்கு நம்மளுக்கு எங்கே போனாலும் அது வந்துடும்.
இல்ல இல்ல, அந்த சத்தம் வந்து டிஸ்டர்ப்.